எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
இந்தியாவில் இந்த kambi antenna இன்னுமே சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. முன்னாடி இருந்தது பார்த்தீங்கன்னா நம்ம கையால் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஆண்டனா, அதாவது ஆண்டனாவை திருப்பணும் அப்படின்னா நம்ம மேலே ஏறி திருப்பணும். ஆனால் இது அப்படி கிடையாது. உங்களோட ரிமோட்லேயே கண்ட்ரோல் பண்ணி அல்லது இதுக்கு கொடுக்கக்கூடிய பாக்ஸ்லேயே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணுறது மூலமாக இந்த ஆண்டனாவை நம்ம கீழே இருந்து திருப்பிக்கலாம். ஸோ இது கூட என்னென்ன பொருள் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா kambi antenna. kambi antenna பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டெக்னாலஜி வித்து மோட்டரோட, அதாவது இந்த ஆண்டனாலே உங்களுக்கு மோட்ரு இன்பில்ட்டாக, அந்த மோட்டரை பயன்படுத்தி தான் நீங்கள் கீழே இருந்து இந்த ஆண்டனாவை 360 டிகிரி வரைக்கும் சுழற்ற முடியும். ரொம்ப ரொம்ப ஹை குவாலிட்டியான kambi antenna full and full metal இருக்குது. அதாவது கீழே இருக்கக்கூடிய பார்ட்ஸ் எல்லாமே மெட்டல் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக ஒரு கனெக்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக இதுக்கு தேவையான கேபிள் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த கம்பி ஆண்டனாலிருந்து உங்களோட பாக்ஸுக்கு போய் அதிலிருந்து டிவிக்கு போகிற வரைக்கும் உங்களுக்கு கேபிள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக இதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை செட்டாப் பாக்ஸும் கூட சொல்லலாம். இந்த பாக்ஸை பயன்படுத்தி ரெண்டு டிவியை அட்டன் டைமில் நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டிவிலையும் வெவ்வேறு சேனல்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட் எதுக்கு அப்படின்னா இந்த ஆண்டனாவை திருப்புறத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கணும் இந்த ரிமோட்டு. மற்றபடி இந்த ரிமோட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே கிடையாது. இந்த ஆண்டனாலேருந்து இந்த பாக்ஸுக்கு வந்து இந்த பாக்ஸ்லேருந்து டிவிக்கு போகிறதுனால டிவியில் அனலாக் சிஸ்டம் மட்டும்தான். அதாவது இந்த பாக்ஸ் எதுக்கு அப்படின்னா டிவிக்கு சேனலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். நம்ம அனலாக்ல டிவி நம்ம ஸ்கேன் பண்ணி வரக்கூடிய சேனல்ஸை இலவசமாகவே பார்த்துக்கலாம் அல்லது ரேடியோஸை கேட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த பாக்ஸுக்கு பவர் கொடுக்கறதுக்காக ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபோட்டோவில் பாருங்கள் என்னென்ன நெட்வொர்க் இதில் ஃப்ரீயாகவே கிடைக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. CW, NBC, ABC, CBS, CNN இந்த மாதிரி நிறைய டிவி நெட்வொர்க்ஸ் இதில் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் 4K மட்டும் இல்லை, HDR support இருக்குது. அதாவது 4K HDR சப்போர்ட்டோடு நீங்கள் சேனல்ஸ் இதில் பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கனெக்டர் பின்னு, அதுக்கு தேவையான ஸ்க்ரூ செட் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த படத்தில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா அந்த வால் மவுண்ட்டு, அதாவது இந்த பாக்ஸை நீங்கள் வால் மவுண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான வால் மவுண்ட்டும் உங்களுக்கு தராங்க. Wire, box, remote, power adapter, wall mount, அடுத்ததாக ஸ்டாண்ட். அடுத்ததாக அவங்க கொடுக்கக்கூடிய கேபிளோட குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் ஷீல்டு கேபிள், அதாவது 3 ஷீல்டு கொண்ட ஹை குவாலிட்டியான கேபிள் தான் கொடுக்குறாங்க. நம்ம டிடிஹெச் இருக்கு இல்லையா, Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் டிடிஹெச், இதில் உங்களுக்கு 2 ஷீல்டு கேபிள் தான் கொடுப்பாங்க. ஆனால் இதில் உங்களுக்கு 3 ஷீல்டு கேபிள் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு இந்தியன் ப்ராடக்ட் கிடையாது, இது ஒரு அமெரிக்கன் ப்ராடக்ட்டு. இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா 16.5 இன்ச் வருது. இதுக்கு தேவையான ஸ்க்ரூ இது கூட கொடுத்துருவாங்க. இதை வச்சு நீங்கள் டேரெக்டாக உங்களோட செவுத்துல அல்லது நீங்கள் எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்க்ரூ பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த kambi antenna இருக்கு இல்லையா, இந்த kambi antenna பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் நீங்கள் தனித்தனியாக பிரித்து எடுக்கலாம். ஒரு கிளிப் டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஏதாவது ஒன்று சேதமாயிருச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்பேர் வாங்கி அதிலே போட்டுக்கலாம். ஏதாவது ஒன்று சேதமாயிருச்சு அப்படின்னா புதுசாக வாங்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஈஸியாக இதை எடுத்து நம்ம சுத்தம் பண்ணி திரும்பவும் கூட போடலாம். அந்தளவுக்கு ஒரு யூசர் அக்சஸ் மேனேஜ் கொண்ட ஒரு kambi antenna இது. இது நியூ ஃபேஷன் டிசைனில் பண்ணியிருக்காங்களாம். இந்த கிளிப்பை ஈஸியாக எடுக்கலாம், ஈஸியாக நம்மளே மாட்டலாம். நான் உங்களுக்கு வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், இதில் ஒரு மோட்டார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. மோட்டார் எந்த இடத்துல கொடுத்துருக்காங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பவர்ஃபுல் மோட்டார், ஸ்ட்ராங்கர் சப்போர்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரிலீஜிபிள் சர்க்கிட், சிம்பிள் கனெக்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பவர்ஃபுல்லான மோட்ரு உங்களுக்கு சிம்பிளான கனெக்ஷனில் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்கள் ரிமோட்லேயோ அல்லது பாக்ஸ்லேயோ இந்த ஒரு கம்பி ஆண்டனாவை 360 டிகிரி வரைக்கும் திருப்பிக்கலாம். எந்த இடத்துல உங்களுக்கு சிக்னல் வருதோ அந்த இடத்துல செட் பண்ணி நீங்கள் டிவியோ அல்லது ரேடியோவோ பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இதுதாங்க கம்பி ஆண்டனாவை திருப்பக்கூடிய செட்டப்பு. ஸோ கம்பி ஆண்டனாவிலிருந்து ஒரு ஒயரை கொண்டு வந்து இந்த பாக்ஸில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதாவது கம்பி ஆண்டனாவில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய கோஆக்சல் கேபிளை கனெக்ட் பண்ணி நீங்கள் பாக்ஸில் கனெக்ட் பண்ணிடணும். இந்த பாக்ஸ்லேருந்து டிவிக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் கனெக்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் இந்த ரிமோட்டை பயன்படுத்தி 360 degree rotate remote control user friendly, அதாவது 360 டிகிரி வரைக்கும் இந்த ரிமோட்டை பயன்படுத்தி நீங்கள் திருப்பிக்கலாம். செட்டாப் பாக்ஸை கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் திருப்ப முடியும். ஸோ சைடில் பாருங்கள் எப்படி திருப்புறது அப்படின்ற ஒரு கிராஃப் போட்டிருக்காங்க. அடுத்ததாக இந்த கம்பி ஆண்டனால வரக்கூடிய செட்டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான செட்டாப் பாக்ஸு. ஸோ நம்ம வீட்டில் இருக்கு இல்லையா Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் டிடிஹெச், இது டேரெக்டாக நமக்கு சேனல்ஸை தரக்கூடிய செட்டாப் பாக்ஸு. இதில் தனியாக ரிமோட் கொடுத்துருப்பாங்க, அதிலே நம்ம மாற்றிக்குவோம். ஆனால் இந்த செட்டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அனலாக் செட்டாப் பாக்ஸ், அதாவது வர சேனலை பிரித்து உங்கள் டிவிக்கு அனுப்பும். உங்கள் டிவியில் ஸ்கேன் பண்ணி உங்கள் டிவியில் நீங்கள் மாற்றிக்கணும். எக்ஸாம்பிளாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கேபிள் போட்டிருப்போம். அப்போ கேபிள் போடும்போது அனலாக்கில் வந்துட்டு இருந்தது. அதை நம்ம டிவிலேயே ஸ்கேன் பண்ணி டிவி ரிமோட்லேயே மாற்றிக்கிட்டு இருப்போம். அதே டெக்னாலஜி தான் இது.
அதாவது ஆண்டனாலிருந்து இந்த பாக்ஸுக்கு கனெக்ஷன் வந்துடுது, சிக்னல் கிடச்சிருது. இந்த பாக்ஸுக்கு சிக்னல் கிடைச்ச உடனே நம்ம டிவிக்கு, ரெண்டு டிவிக்கு நம்ம கனெக்ட் பண்ணிடுறோம். பவர் அடாப்டர் போட்டு இந்த பாக்ஸ் ஆன் பண்ணி ரெண்டு டிவி கனெக்ட் பண்ணிடுறோம். ரெண்டு டிவிக்கு கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் டிவியில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் போயிட்டு சேனல்ஸை மேனுவலாக ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னா சேனல்ஸ் எல்லாம் வந்து உட்காரும். அந்த சேனல்ஸை நீங்கள் உங்களோட டிவி ரிமோட்டை பயன்படுத்தி மாற்றி பார்த்துக்கலாம். சிக்னலுக்கு எந்த ஒரு குறையுமே வராது. ஒரு டைம் நீங்கள் பிடிச்ச போதும், அதிகப்படியான சிக்னல் பல மைல்ஸுக்கு இது சிக்னலை இழுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பர்டிகுலரான ப்ராடக்ட் ஆனது அமேசான் வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் amazon.in போட்டு அதில் analog antenna அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டனா கிடைக்கும். இந்த ஆண்டனாவை நீங்கள் 14,957 ரூபாய் இன்க்ளூடட் டேக்ஸோடு சேர்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வாங்குறதுக்கு முன்னாடி பர்டிகுலரான அந்த சம்மந்தப்பட்ட செல்லரை காண்டாக்ட் பண்ணி என்னென்ன சேனல்ஸ் வரும், என்னென்ன ரேடியோ சேனல்ஸ் வரும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.